உறவுகளுக்கு வணக்கம். என் வீட்டுல எனக்கு உறவினரா வரக்கூடியவர், விருந்தாளியா வரக்கூடியவர் வந்து இருந்துட்டு அவருக்கான மரியாதை செலுத்தின பிறகு சாப்பிட்டு கிளம்பிடணும். இது சரியா இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு என் வீட்டுல வந்து விருந்தாளியா இருக்கக்கூடியவர் என் வீட்டுல இருக்கக்கூடிய சில முடிவுகளுக்கு கருத்து என்னை நான் என் வாயிலிருந்து வராம அவரே சொன்னா அது வந்து சரியா இருக்காது. அப்ப அந்த குடும்பம் சரியா நடக்கல அப்படிங்கிறது அர்த்தம். என்ன இப்படி பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். ஒண்ணும் இல்ல, விஜய் அவர்களுடைய தவெக தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாடு வெற்றி கழகம் இருந்திருக்கணும், அது தமிழக வெற்றி கழகம். அந்த தமிழ்நாடுங்கிறத கஜெட்ல இருக்க வார்த்தையை மாத்திட்டாரு. சரி, அதை விடுங்க. இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இவரு அந்த கட்சியோட தலைவர். ஆனா கட்சிக்கு விருந்தாளியா வரக்கூடிய பிரசாந்த் கிஷோர் சொல்லக்கூடிய ஒரு பீகாரியா இருக்கக்கூடிய ஒருவர் இன்னைக்கு தனியார் செய்தி சேனலுக்கு ஒரு தகவலை கொடுத்திருந்தாரு. என்னன்னா, நான் விஜய் வந்து தனியா தான் நிக்க, கூட்டணி இல்லாம தனியா தான் தேர்தலில் நிக்க போறதா முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம அதை பார்த்தோம். அதன் பிறகு அவர் சொல்றாரு, அதிமுக விஜயோட கூட்டணிக்கு வந்தது, ஆனா அவர் வந்து விடல, வேணான்ட்டாரு, திரும்ப விஜய் வந்து தனியா தான் நிக்க போறாரு, உறுதியா தனியா தான் நிப்பாரு அப்படிங்கிற மாதிரி பொங்கி எழுந்திருந்தாரு பிரசாந்த் கிஷோர். நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த தாவேக்கால இருக்கக்கூடிய ரசிகர்களுக்காக இருக்கக்கூடிய ரசிகர்கள், ஏன்னா அவர்கள் வந்து தொண்டர்கள் கிடையாது, கட்சியாட்கள் கிடையாது, அவர்கள் ரசிகர்கள், ரசிக மனப்பான்மையோட தான் அவங்க இருக்காங்க, அந்த மனத்தத்துவத்துல தான் பயணிக்கிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் என்னதான் முடிவா இருந்தும் வீட்டுக்கு வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாலும் அதை கேட்டுட்டு தான் அதை சரியா இருக்குமா தவறா இருக்குமான்னு கேட்டு அவர் பொது வழியில அறிவிச்சார் அப்படின்னா சரியா இருக்கும். அதை விட்டுட்டு பிரசாந்த் கிஷோரே விஜயோட அறிவுறுத்தல் இல்லாம சொல்றாரு அப்படின்னா, இந்த கட்சியில தலைவர் பிரசாந்த் கிஷோரா இல்ல விஜயா? இந்த கேள்வி உங்களுக்கு எல்லோருக்குமே எழணும். அப்படி இருந்தாதான் சரியா இருப்பீங்கன்னு அர்த்தம். நீங்க திரும்பவும் ரசிக மனப்பான்மையில பாத்தீங்கன்னா ரசிக்கலாம், ஆனா அது சரி வராது. இந்த லட்சணத்துல இவர்கள் வந்து நாட்டை ஆளணும், வருங்கால முதல்வர், தமிழ் தாயின் மூத்த பிள்ளை, என்னடா என்ன கோபம் வருதுல்ல, நீ கட்சி நடத்துறவன் நீ தனியா நின்னு நான் இதை செய்ய போகிறேன்னு தனியா அறிவிக்கணும். அதை விட்டுட்டு பிரசாந்த் கிஷோர் விட்டு பேச சொல்றது, எழுதி கொண்டு ஸ்கிரிப்ட் வச்சு பேச வேண்டியது, பண்ணும்போது பேசும் பொழுது பேப்பர் இல்லாம அவரால் துண்டிச்சிட்டு இவர் வந்து நோட்டு அதை எடுத்து பார்க்க வேண்டியது. விஜய் பேசக்கூடியது சில்லறைத்தனமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ரசிகர்களோட சில்லறை சவுண்டு சத்தம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா அது அந்த அளவுக்கு மதிப்பு இருக்காது. அதே போல நோட்டுகளும் வேலை செய்யும். என்ன நோட்டுகள் அப்படின்னா, திமுக சொல்லக்கூடிய பண நோட்டுகள். இந்த தேர்தல் நேரத்துல பணத்தை கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்டை விலைக்கு வாங்கிடலாங்கிற எண்ணத்துல செய்யும். இந்த சில்லறைகள் என்னத்தை பண்ண போகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம எதுக்காக வந்து விஜயை பத்தி பேசணும், நம்ம எதிரி திமுக தானே அப்படின்ட்டு போயிடலாம். அப்படி கிடையாது. நமது வாக்கை சில்லறைத்தனமாக சிதற வைக்கிறதுக்கான வேலையை இந்த சில்லறைகள் செய்யும். அதனால நம்ம இவர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கோம்.
விஜய தனிப்பட்ட முறையில அண்ணன் தம்பியாக இருக்கிறதும் நம்ம அவர் அண்ணனா பார்க்கிறோம், அது வேற. ஆனால் கள சூழல்ல இந்த தமிழ் தேசிய கருத்தை ஏற்றி நம்ம பயணிக்கக்கூடியவங்க இந்த கருத்தை ஒவ்வொரு அரசியல் நகர்வுமே நம்ம உற்று நோக்கணும். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உன் கட்சியில எடுக்கக்கூடிய முடிவு உன்னோட முடிவா இருக்கணும். அது பிரசாந்த் கிஷோர் எடுத்து பிரசாந்த் கிஷோரே பேசுறதுக்கு கட்சிக்கு தலைவன் பிரசாந்த் கிஷோரா நீயாங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? அப்ப மக்கள் தெளிவா உணரணும், விஜயை நம்பி நம்ம பின்னாடி போனா நடு தெருவில் நிற்போம். பீகாரியா இருக்கக்கூடிய அவரை கூப்பிட்டு கோடிக்கணக்கில் காசை கொடுத்து ஒரு வியூக வகுப்பாளரா ஒரு அசைன்மெண்ட்டை பண்ணி அதை எப்படி மக்கள்கிட்ட வாக்க வாங்குறது அப்படின்னு அவர் என்னத்துக்கு நமக்கு சொல்லணும். அதாவது பிரசாந்த் கிஷோர் தான் இந்த தமிழ்நாட்டுல என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது, தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கு பிரசாந்த் கிஷோர் தேவையா? தேவை கிடையாது. விஜய் பேசுறாரே 1060 1050 அப்படின்னு, அப்படிலாம் எந்த பிரசாந்த் கிஷோரும் யாரையும் கூப்பிட்டு வந்து வாக்கு கேட்டு நிக்கலையே. நீங்க நிக்கிறீங்க சும்மா. பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்கறதுக்கு காசு ஏது? அந்த காசை எதுல நீங்க செய்வீங்க? தங்களோட சொந்த உழைப்புல ஈடு செய்வீங்களா? இல்ல ஒருவேளை எதிர்கட்சியா வந்தாவோ இல்ல ஒருவேளை நீங்க ஆளுங்கட்சியா வந்தாலோ மக்களோட பணத்தை எடுத்து அதை பகிர்வீங்களா? கொடுக்கறதுக்கு பணம் ஏது? உங்களோட பணம் தானே. ஒரு பணத்தை தன் பையிலிருந்து எடுத்து கொடுக்கிற நினைக்கக்கூடிய விஜய் அவர் என்ன தேச தியாகியா? இல்ல செக்கெழுத்த செம்மலா? இல்ல நாட்டுக்காக எல்லாத்தையும் துறந்த பெரிய பெரிய ஆட்கள் போல இருக்கக்கூடிய ஆளா? கிடையாது. ஒரு ரூபா கொடுத்தனா எனக்கு 10 ரூபா வருமா அப்படிங்கக்கூடிய வியாபார நோக்கம் இருக்குதா இல்லையா? தன் ரசிகர்களை ரசிக மனப்பான்மையோட, அது எப்படி ரசிகர்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சா நிறைய காட்சியில இருந்து தவிர்த்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு திரும்ப திரும்ப சில காட்சியில நடிக்கிறது, தொடர்ச்சியா வந்து சமூக ஊடகத்தை சமூகத்துல ஒரு கெடுதல் நடக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்கு காரணம் யாருன்னா இவர்தான். இவர் நடித்த படங்கள்ல வழிவகுக்குது. அப்ப இதெல்லாம் நம்ம பாக்குறோம். இதையே திருத்த நம்ம இதனால நமக்கு என்ன ஆக போகுதுன்னா ஒண்ணும் கிடையாது. இதையே திருத்த முடியாத விஜய் தன்னோட பணத்தை எப்படி செலவு பண்ணி அதை மக்களுக்காக கொடுப்பாரு அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாரும் மனதிலையும் எழணும்னு சொல்லி தான் நம்ம இதை சொல்றோம். விஜய் வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்கட்டும், மது இருந்துற மாதிரி இருக்கட்டும், என்ன நாள் பண்ணிட்டு போட்டோம், அது அவர் ஒரு இயக்குனர் சொல்றாரு, அதை செய்யறாரு அப்படிங்கிற போக்கில் நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் கூட இதையே விட்டு கொடுக்க முடியாத விஜய் எப்படி தன் பணத்தை விட்டு கொடுப்பாரு? சிகரெட்டு பிடிக்கணும், ஒரு பெண்ணை ஆபாசமாக கட்டி பிடிக்கணும், அந்த அவங்களோட அந்த போட்டுக்கக்கூடிய காலில் கைக்கு மேல கூடிய அந்த பாவாடை சொல்லி தூக்கி இப்படி ஆட்டணும், ஆட்டினாதான் வியூஸ் போவோம், மக்கள் ரசிப்பாங்க, பார்வையாளர்கள் வருவாங்க தேட்டருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது இவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவார் நம்ம என்ன முடியும்? அப்ப இதெல்லாம் கருத்துல கொண்டுட்டு அவர் என்ன பயணிக்கிறாரு? ஒரே ஒரு இரண்டாம் ஆண்டு கொண்டாடக்கூடியவருக்கு அந்த ஓராண்டுல என்ன செஞ்சீங்க, இரண்டாம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய ஓராண்டு மக்கள் பிரச்சனை என்னதை பண்ணீங்க அப்படின்னு கேட்டா இல்ல. மக்களை களத்துல நின்று சந்திக்காத ஒரு தலைவனை பார்த்திருக்கீங்களா? கிடையாது. இவர் வந்து மக்கள் தலைவனா நம்ம கேள்வி கேட்கிறோம். இவர் என்ன பண்றாரு? போறதுக்கெல்லாம் அந்த பாடி கார்ட்ஸ் வந்துடுறாங்க. இப்போ ஒய் சட்டுன்னு படைப்பிரிவு வாங்கி வச்சிருக்காரு. இப்படி போய் மக்களை என்னதை சந்திக்க முடியும்?
மக்கள்கிட்ட நின்று பேசுறதுக்கு மன உறுதி இருக்கா? மக்களை விட செய்தியாளர் சந்திப்புல உட்காந்து நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கு, இது கொள்கை கோட்பாடு, நான் மாநாடுல இதை பேசினேன், அடுத்து இதை செய்ய போறோம், இதுதான் எங்களோட வியூகம். செய்தியாளரை சந்திக்க முடியாம பிரசாந்த் கிஷோரை விட்டு செய்தியாளரை சந்திக்க சொல்றீங்கன்னா உங்களோட மனநிலை என்னவா இருக்கும்? நீங்க எப்படி மக்களுக்காக உறுதியா நிப்பீங்க? மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மக்களுக்கு முன்னாடி நிக்கிறவன் தலைவன், மக்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறவன் அயோக்கியன். அப்ப விஜய் தலைவரா நினைக்கிறாரா இல்ல அயோக்கியனா நினைக்கிறாரா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இது நம்ம என்ன வேணாலும் பேசலாம். நான் பேசுற பார்த்தா மேல கோபம் வரலாம், இவன் என்ன ஆகும்னா விஜய் விஜய்ங்கிறான், அவர் எவ்வளவு பெரிய ஆளு, இருந்துட்டு போட்டோம். பொது வாழ்வியலுக்கு வந்த பிறகு நமக்கு எல்லாம் ஒண்ணுதான். உன் தோட்டத்து கத்திரிக்காய் வேற, அது சந்தைக்கு வந்துடுச்சுன்னா பல பேர் பல விமர்சனம் உண்டு, அது போலதான். அதனால தயவு செய்து மக்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த ஓட்டை பிரிச்சு இன்னும் இந்த ஒரு 5 ஆண்டு காலத்துல பின்னாடி கொண்டு போலாம், இன்னும் ஒரு 10 ஆண்டு காலத்தை பின்னாடி கொண்டு போய் வளங்களை சுரண்டி நாசமாக்கிடலாம் அப்படின்னு இந்த திமுகவும் இந்த பாஜகவும் இந்த எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் நினைக்குது. அதுக்கு வழிவகுக்காம அவர் தனியா நின்னாலும் கூட்டணியோட நின்னாலும் அது சரி வராது, உங்களுக்கு அரசியல் சரி வராது விஜய் அப்படின்னு எடுத்து புகட்டக்கூடிய சூழல்ல மக்களாகிய நாம இருக்கோம். தெளிவா தெரிஞ்சுக்கங்க. விஜய் அவர்கள் ஒரு நடிகர், அவர் படத்தை பார்த்து விசிலடித்து கத்தி கொண்டு கும்மாளம் போடுங்கள், வேணாம் வேணான்னு சொல்லல. ஆனா அவரை தூக்கி வைத்து திரையில் இருப்பதே வந்து தரையிலும் களத்திலும் ஆள தகுதியானவன்கிறத ஏற்காதீங்க. தயவு செய்து சிந்தித்து பாருங்க. திரும்ப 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 இளைய தலைமுறையா இருக்கக்கூடிய பிள்ளைகளும் சரி, சில வீட்டுல இருக்கக்கூடிய பெரிய ஆட்களும் சரி, விஜய் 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 விஜய், இது ஒரு மனநோய். தயவு செய்து சிந்தித்து பாருங்க. லயோலாமணின்னு சொல்லக்கூடியவர்லாம் பாருங்க, அவர் ஒரு பேட்டியெல்லாம் கண்டா அவர் வந்து பாட்டிலே புரட்சி பண்ணாராம். சரி இல்ல ஊருக்குள்ள பிறக்க வேண்டும், என்னென்னமோ அடிச்சு விட்டது, போனது வந்தது. அப்ப இதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். அறிவார்ந்த சில கருத்தை எடுத்து முன் வைக்கணும். எப்படி நம்ம பயணிக்க போறோம்னு அவங்க திட்டமிடணும். நான் என்ன சொல்றேன்னா, விஜய் அவர்களுக்கு அரசியல் வராது, விட்டுருங்க. எதுக்கு இவ்வளவு கோடி கொட்டி செலவு பண்றவன் திரும்ப எடுப்பானா எடுக்க மாட்டானா? எப்பா என்னப்பா நான் தமிழ் நீங்க தான் இருக்கீங்க, மேடை போடுறீங்க, கூட்டம் போடுறீங்க, எல்லாமே நடக்குது, நீங்க வந்து உங்களுக்கு பணம் எங்க அப்படின்னு கேட்கலாம். அதான் பிச்சை எடுக்கிறோமே, அதுக்கு தானே நம்மள திருநிதி திருநிதின்னு சொல்லி சில திராவிடியர்கள் வந்து பேசுறாங்க. அவங்க எல்லாம் திருநிதியை வாங்கினதே இல்லை. அதாவது கலைஞரோட சேர்ந்து நின்னு புகைப்படம் எடுக்கிறதுக்கு ஒரு பணம் வாங்கல, கலைஞர் வந்து யார் வீட்டுக்காக உணவு அருந்த போனார்னா அதுக்கு ஒன்றும் பணம் வாங்கல, அந்த பணத்தை கட்சிக்கு தான் போட்டேன்னு கலைஞர் சொல்லல, கருணாநிதி சொல்லல. அப்ப இதெல்லாம் வந்து எதன் அடிப்படை? அப்ப இதெல்லாம் எந்த நிதி? பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களை மிரட்டி தேர்தல் பத்திரத்தை மூலியமா பணம் வாங்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? நாம் தமிழர் கட்சி சொல்ல முடியும். மக்கள்கிட்ட நேரடியா பிச்சை இருக்குது, போடுறதா இதுல போடு.
போடுறதா வங்கி கணக்குல போடு அப்படின்னு நேரடியா பிச்சை எடுத்து அந்த காசுல மக்களுக்கே செலவு பண்ணுது. அங்க கூடக்கூடிய தம்பிமார்களும் அண்ணன்மார்களும் தன்னோட பணத்தை செலவு பண்ணி கட்சிக்காக உழைக்கிறாங்க, மக்களோட கருத்துல நிக்கிறாங்க, மக்களோட களத்துல நிக்கிறாங்க. இதை போல விஜய் அவர்களை போல பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு மேடையை போட்டு கத்து கத்து கத்துன்னு கத்தி ஒரு பேப்பரை படிக்க தெரியாம படிச்சு அதை ஒரு ட்ரோல் ஆக்கி பேச தெரியாம பேசி கேவலப்பட்டு போய் பின்னாடி பாடி கார்ட்ஸ்க்கு பின்னாடி ஒளியல. இதை நல்லா தெளிவா வந்து மக்களாகிய நீங்க உணரணும். தயவு செய்து உணருங்க, வேற வழி இல்ல. இது நம்ம போட வேண்டிய சூழல் இல்ல, இந்த காணொலி தேவையில்லை நீங்க நினைக்கலாம். திரும்ப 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 ஒரு ஓட்டை பிரிக்கிறதுக்கு சில சில்லறைகள், சில்லறைத்தனமான அந்த ஓட்டை சிதற விடணும் நினைக்கும் பொழுது நம்ம திரும்ப திரும்ப மீண்டும் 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 நாம வந்து உறுதியா சொல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கோம். திரும்ப ஒரு திரை கவர்ச்சி, ஒரு திரை மோகத்துல திரையில நடிச்சது மட்டும் தான் நாடால தகுதி நினைக்கிறது முட்டாள்தனமானது. எம்ஜிஆர் நடிச்சாரு அப்படின்னா அது வேற. எம்ஜிஆர் நடிப்புல இருக்கும் பொழுது நடிப்புக்கு முன்பு வந்து அண்ணாவோட பயணிச்சாரு. அதாவது இந்த இந்திய தேர்தலிலேயே, இந்திய ஜனநாயக இந்த இந்தியாவிலேயே ஒரு கட்சி தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்றுக்கிறார், நாம் தமிழர் கட்சி. அதிமுக அவங்களாம் கேட்கலாம் நீங்க, அதிமுக யாரோட காங்கிரஸோட கூட்டணி சேர்த்து தான் வாங்கினாங்க. அப்ப இதெல்லாம் கருத்துல கொண்டு மக்களுக்காக ஒவ்வொரு நொடியும் எப்படி நம்ம இதை சரி செய்ய முடியும்? ஆட்சி அமைத்தால் ஒழிய இங்க இருக்கக்கூடிய வளங்களை பாதுகாக்க முடியாது, மலைகளை பாதுகாக்க முடியாது, மக்கள் மனதை பாதுகாக்க முடியாது, மக்களை பாதுகாக்க முடியாது. அப்ப வேற வழி இல்ல, எடுக்கிறது பிச்சை. உங்கள்ட்ட திருநிதி மட்டும் பிச்சையா இருக்கல, எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கையும் பிச்சை எடுக்கிறோம். நீங்க அதை வாக்கு நினைக்க வேணாம். தயவு செய்து பார்க்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் ரசிகராக இருக்கக்கூடியவர்கள் திட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் யோசிச்சுட்டு அப்புறம் திட்டிட்டு போ, அதை பத்தி கவலை கிடையாது. திரும்ப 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 இது போல் தகுதி இல்லாத ஒருத்தவனை புகுத்தும் பொழுது இன்னும் பின்னுக்கு தள்ளப்படுகிறோம். நம்ம முன்னேறி சென்று கொண்டிருக்கும் பொழுது இடையில தேவையில்லாத இடைஞ்சல்கள், அந்த நேர கால தாமதத்தை தாக்காம விரைவில் வந்து நாம் தமிழர் கட்சியை அரியணையில வச்சு ஆட்சி அமை செஞ்சால் ஒழிய வேற வழி இல்ல. என்னடா நாம் தமிழர் கட்சியை பத்தி நீ பேசுற, நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் உன் கண்டென்ட்டா அப்படின்னு கேட்கலாம். இன்னைக்கு ஊடகத்துல நாம் தமிழர் கட்சி பேரை போடாம செய்தி இல்ல. டிடிவி தினகரன் செய்தியாளர் சந்திக்கிறாரா? சீமான் குற்ற வழக்கிற்காக டிடிவி தினகரன் சந்திக்கிறார். ஆனா அவர் வேற ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி என்னென்னமோ பேசினாரு. ஆனா டைட்டில பாத்தீங்கன்னா கீழே தலைப்ப சீமான் வழக்கை பற்றி என்ன சொல்லுகிறார் எடப்பாடி இருக்கு. அப்ப சீமான் அப்படிங்கிற ஒரு பேர் இல்லாம இங்க அணுவும் அசையல.
அப்ப அதை தெரிஞ்சுக்கங்க. நம்ம வந்து பாப்புலர் ஆகணும், இதை கொண்டு போய் நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற நோக்கம் அது வேற. ஆனா ஒரு உண்மையை சொல்லணும், செய்யறத சரியா செய்யணும், ஆக்கப்பூர்வமான சில கருத்துக்களை சொல்லணும், ஒரு உண்மையை பேசணுங்கிற நோக்கில தான் நம்ம இந்த காணொலியை நம்ம பதிவு செய்யறோம். தயவு செய்து யோசிச்சு பாருங்க. ஒரு முடிவையே எடுக்க முடியாம, மக்களை சந்திக்க முடியாம, ஒரு பிரஸ் மீடியாவை சந்திக்க முடியாத ஒரு நபரா இந்த நாட்டை காப்பாற்ற போறாரு நினைக்கிறீங்க? திரும்ப திரும்ப சொல்றேன், வானத்திலிருந்து குதிச்சா சக்திமான் காப்பாத்துறதும் விஜய்க்கு வாக்களிச்சா நாட்டை காப்பாத்துறதும் ஒண்ணுதான். தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்கன்னு சொல்லி காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.